திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி காயம் அடைந்தவர்களை சந்தித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆறுதல் கூறி வருகிறார். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சரவணனிடம் கேட்போம். சரவணன், தற்பொழுது நிலவும் சூழல் என்ன விவரிங்க.
அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ள நிலையில் நேற்று இரவு அதற்கான இலவச டோக்கன்களானது வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்படும் பொழுது அதிகமான கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவர்களை அவர்கள் உடல்களை பார்ப்பதற்காக அவர்கள் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்ததால் அவர்கள் திருப்பதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டுகிறது. இது குறித்து கேள்விப்பட்ட ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு இன்று மதியம் திருப்பதிக்கு வருகை தந்தார். தற்போது வந்து திருப்பதியில் உள்ள அந்த கவுண்டர்கள் அமைக்கப்பட்ட பகிராகிப்பேட்டை என்ற இடத்தில் வந்து கள ஆய்வு செய்து வருகிறார். மேலும் அதற்கு பின்னர் வந்து திருப்பதியில் உள்ள சீம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து இங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை பார்வையிடுகிறார்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.